Hello friends, welcome to my channel. காய்கறி இல்லாத சமயத்தில் டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் கர்நாடகா ஸ்பெஷலான அந்த Thakkalithambuli செஞ்சு பாருங்கள். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே சாம்பார் புளிக்குழம்புன்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு பத்து வெந்தயம், அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு பத்து வெந்தயம் போதும். வெந்தயம் சேர்ந்ததுக்கப்புறமா கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த நாட்டு தக்காளியை எடுத்து வச்சுருக்கேன். அதை ரேண்டமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசனையும் தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது பச்சை மிளகாயும் தக்காளியும் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்க்குறது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா கொலைய வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா இந்த மாதிரி கொலைய வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கீங்க. நல்லா கெட்டியான கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு சின்ன சின்ன கட்டியெல்லாம் இருந்தால் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். தயிரும் நல்லா திக்காக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றி கலந்துட வேண்டாம். ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும் லைட்டாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இந்த இலக்கமாக இருந்தால் நமக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி சின்ன துண்டு தேங்காயை ரெண்டு சில்லு எடுத்து பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காமல் இதனால் கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அடித்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தக்காளி, பச்சை மிளகாய், வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அது இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த அந்த தக்காளி விழுதை ஏற்கனவே அடித்து வச்சுருந்த தயிரோடு சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுது சேர்த்துனதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா பச்சை தண்ணி கலக்கக்கூடாதுங்க. கொதிக்க வச்சு ஆறின தண்ணி தான் சேர்க்கணும். இந்த தக்காளி தம்புளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எனக்கு இது கலந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சு. சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சு ஆற வச்சு தண்ணி சேர்த்துனா போதும். அடுத்தது அதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி தம்புளிக்கு தாளிப்பு தேங்காய் எண்ணெயிலே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சீரகம் சேர்த்துருக்குறேங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு கூட ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிய விட்டு எடுக்கும்போது இந்த கருவேப்பிலை மணத்தோடு இந்த Thakkalithambuli சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்போ நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்தோம் Thakkalithambuli கூட சேர்த்துக்கலாம். சுட சுட சாதத்தோடு இந்த Thakkalithambuli சேர்த்துட்டு கூட அப்பளமும் வடகமும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் புளிக்குழம்புன்னு சாப்பிட்டு போர் அடிச்சு போனவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக பொடி நறுக்கின மல்லியில் தூவி நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா சுவையான சூப்பரான கர்நாடகா ஸ்பெஷல் Thakkalithambuli ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த Thakkalithambuli ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.